தமிழ்நாட்டில் சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், காஞ்சிபுரம், திண்டுக்கல், திருவள்ளூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, திருநெல்வேலி, கரூர், பெரம்பலூர், தூத்துக்குடி, சேலம், நாமக்கல், வேலூர், திருவண்ணாமலை, கோயமுத்தூர், ஈரோடு, தேனி மற்றும் மதுரை ஆகிய மாவட்டங்களில் தொட்டிய நாயக்கர் வசித்து வருகின்றனர். தெலுங்கு மொழி பேசும் இவர்கள் தமிழ்நாடு ஜாதி பட்டியலில் மிகவும் பிற்பட்ட வகுப்பினர் பிரிவில் இடம்பெற்றுள்ளனர். இந்த சமுதாயத்தினர் ராஜகம்பளம், கொல்லவார், சில்லவர், தோக்கலவார் மற்றும் தொழுவ நாயக்கர் என்னும் உட்பிரிவுகளின் பெயரிலும் அழைக்கப்படுகின்றனர். இவர்கள் தற்போது ராஜகம்பளம் என்கின்ற பெயரையே தங்கள் சமுதாய பெயராக பயன்படுத்தி வருகின்றார்கள். தொட்டிய நாயக்கர்கள் கொல்லா, எர்ர கொல்லாவின் கிளை ஜாதியினர் என வரலாற்று ஆசிரியர் எட்கர் துர்ஸ்டன் தனது Caste and Tribes of South India புத்தகத்தில் பதிவு செய்துள்ளார். இவர்கள் ஆந்திரம், கர்நாடகம் எல்லையில் துங்கபத்திர நதிக்கரையில் அமைந்துள்ள ஹம்பி என்னும் நகரத்தில் இருந்து தமிழ்நாடு வந்துள்ளனர். இவர்கள் தெலுங்கு, கன்னடம் கலந்த மொழியில் பேசுவார்கள். பெரும்பாலும் தெலுங்கு வார்த்தைகளை கொண்டுதான் இருக்கும். இவர்கள் இந்த பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்த நிலையில் இஸ்லாமிய மன்னன் ஒருவர் இவர்களிடம் பெண் கேட்டு வந்ததாகவும் அதனால் தமிழகம் நோக்கி வந்தனர் என்றும் இவர்கள் கூறுகிறார்கள். இவர்கள் மேற்கு தமிழகத்தில் அதிக அளவில் வாழ்கின்றனர். கொங்கு நாடு மற்றும் மேற்கு மதுரை பகுதிகளில் தங்கள் இருப்பிடத்தை அமைத்துக் கொண்டனர். இதில் தெலுங்கு பேசும் நாயுடு ரெட்டி கம்பளத்தார் தொட்டியர் என்றும், கன்னடம் பேசும் அப்பர், ஒக்கிலியர், காப்பிலியர், குறும்பர் ஆகிய கம்பள கவுண்டர்கள் அட்டியர் என்றும் தங்கள் பட்டிக்கு பெயரிட்டு வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். இதில் அனுப்ப கவுண்டர்கள் தமிழ்நாட்டில் அறுபதுக்கும் மேற்பட்ட அரண்மனைகளை கட்டி ஆண்டிருக்கிறார்கள். அப்படி ஆண்ட அரண்மனைகளில் ஒன்றுதான் வெள்ளியங்குன்றம் அரண்மனையாகும். அந்த ஜமீன் பரம்பரை அன்றிலிருந்து இன்று வரை மதுரை அழகர் கோவில் ஆபரண பாதுகாப்பு பணியை செய்து வருகிறது. கம்பளத்தார்களின் தலைமை ஸ்தானமாக இருந்தவர்கள் ஸ்ரீ ஒன்னம்மாள் தோட்டராயர் ஆகும். இவர்களே அனுப்ப கவுண்டர்களின் குலதெய்வம். கம்பளத்தார்களின் அடையாளம் உரிமை மேளம், இளந்தமுள்ள கோட்டை மங்கள பாடல், நடுகல் வழக்கம், கருப்பு தாலி கயிறு போன்றவையாகும். ஆங்கிலேயர் ஒருவர் இம்மக்களின் இயல்புகளை தனது ஆராய்ச்சி நூலில் தெரிவித்துள்ளார். இவர்களின் வீரம், நேர்மை, தியாகம்தான் நாயக்கர் ஆட்சி அமைய அடிப்படை காரணமாக இருந்தது என்று தெரிவித்துள்ளார். மாந்திரிகம், குறி சொல்லுதல் போன்றவற்றில் திறமை படைத்தவர்கள். இவர்கள் சொல்லும் வாக்கு பலிக்கும் என்று ஜோதிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் கருதுகின்றார்கள். இவர்கள் பலிஜா, கம்மா, வெலமா போன்றோர்களுக்கு மத குருக்களாக இருந்து வந்துள்ளனர்.
இவர்கள் ஊர்களில் ஒழுக்கத்தை பராமரிக்கும் பொறுப்பிலும் அந்த காலத்தில் இருந்து வந்துள்ளனர். ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், சேலம் மாவட்டத்தில் வாழும் ஆண்கள் அல்லது பெண்கள் வேறு ஜாதியினரோடு உடலுறவு வைத்துக் கொண்டது தெரிய வந்தால் ஜாதியில் இருந்து விலக்கி வைக்கப்படுவார்கள். மற்றும் இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து குலதெய்வங்களும் சிலை வழிபாடு இல்லை. அந்த அளவுக்கு ஜாதிய கட்டுப்பாடும் ஒழுக்கம், பாரம்பரியம், கலாச்சாரத்தை கட்டி காக்கும் சமுதாயமாக தொட்டிய நாயக்கர் சமுதாயம் விளங்கி வருகிறது. இந்த சமுதாயத்தில் பல கிளைகள் இருக்கின்றன. கம்பளம் ஒன்பது, தொட்டியம் பதினெட்டு என்பது நாடறிந்த உண்மையானாலும் அவை எவை என்பதில் கருத்து மாறுபாடுகள் உள்ளதாகவும் மணப்பாறை வட்டத்தில் உள்ள சமுத்திரம் கிராம குடுகுடுப்பை நாயக்கர்கள் கூற்றுப்படி பல கிளைகளை கூறுகிறார்கள். அதை பற்றி காணலாம். ஏக்ராவார் கிளை, டோக்லாவார், கொல்லவார், சில்லவார், கம்மவார், பாலவார், தூளவார், எர்ரிவார், நித்திரவார் என்பன ஒன்பது கம்பளங்கள் கிளைகளாக இந்த சமுதாயத்தில் இருக்கின்றன. கன்னடம் பேசும் அட்டிய கவுண்டர்களாக நான்கு பிரிவுகள் இருக்கின்றன. அனுப்பு கவுண்டர், கப்பிலியர், ஒக்கலிகர், குறும்பர் போன்ற பிரிவுகளும் இருக்கின்றன. ராஜ கம்பளத்தார்களின் உட்பிரிவுகள் பதினோரு வீட்டு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இவர்கள் பெரும்பாலும் குறிப்பிட்ட உட்பிரிவுகளுக்கில்லையே திருமணம் செய்து கொள்கிறார்கள். கொல்லவார் வீட்டு வகை, அதாவது குண்டலவரு, ரேவலவரு, மன்னலவரு, அலுவலவரு, செப்பலவரு, சொலியலவரு இந்த பிரிவுகள் அதில் இருக்கின்றன. காடேரி பொம்மு வீட்டு வகை தம்மிசிலி, கேங்கிசிலி என்றும் குறிப்பிடுகிறார்கள். கொல்லவார் வீட்டு வகை, அதாவது அந்த சமுதாய வகை என்பது இவ்வாறு பல கலாச்சார மரபுகளை கொண்டு செயல்பட்டு வருகிறது. அவர்கள் சமுதாயத்தின் வகைப்பிரிவில் கோத்திரங்கள் தான் இவ்வாறு கூறப்பட்டு வருகிறது. அந்த கோத்திரத்தின் இறுவிட்டி வகை கோத்திரத்தை காணலாம். கன்னிடிரி, தாத்திரி, போட்டிரி, கூசமிரி, பாசமிரி, பன்றிரி, எமிரி, எனுமிரி, நாகிரி போன்ற கோத்திரங்கள் உள்ளன. கொடையானி பொம்மு வீட்டு வகையில் பல கோத்திரங்கள் இருக்கின்றன. கொடையானி, குண்டானி, கோட்டன்ன கொடையானி, பிதிரன்ன கொடையானி, புவுல கொடையானி, உக்கம கொடையானி, திம்மிசி கொடையானி, சில்ல கொடையானி போன்றவை கொடையானி பொம்மு விட்டு வகை பிரிவுகளாகும். பாலமன்ன வகை, அதாவது காடேரி பொம்மு, அந்த பிரிவில் பாலமன்ன வகை என்ற கோத்திரங்கள் இருக்கின்றன. அதை பற்றி காணலாம்.
தம்முசி, முடப்பாலம், உண்டாடி பாலம், கட்டாரி பாலம், கெங்கிசி பாலம், காட்டேரி பாலம், சாமப்பாலம், சல்லூரு பாலம், தூணாக்கோல் பாலம், ஆலம்ம பாலம் அதாவது அழகர் பாலம், மல்ல பாலம், குறிபாலம், எகனாகி பாலம், திகினாகி பாலம் போன்றவைகளாகும். குஜ பொம்மு வகையில் பல பிரிவுகள் இருக்கின்றன. அவற்றையும் காணலாம். போட பொம்மு, பொட்டக பொம்மு, பீலி பொம்மு, பிக்கா பொம்மு, சல்லி பொம்மு, குள்ளி பொம்மு, எரமிசி பொம்மு, எரமாசி சின்ன பொம்மு, குந்திலி பொம்மு, குலகட்ட பொம்மு, பங்கு பொம்மு, பங்காரி பொம்மு, கசிகிலி பொம்மு, குசிகிலி பொம்மு போன்ற வகைராக்கள் குஜ பொம்மு வகைராவில் இருக்கின்றன. கம்பராஜு வீட்டு வகை என்ற ஒரு பிரிவு இருக்கிறது. அதிலுள்ள அந்த கோத்திரங்களை காணலாம். கோலன்ன, கெத்தன்ன, சில்பொம்மு போன்ற கோத்திரங்கள் ஆகும். எரமாசி சின்ன பொம்மு வீட்டு வகையில் பல பிரிவுகள் கோத்திரங்களாக உள்ளன. எரமாசி, கமன்ன, பீரன்ன, சக்கிடன்ன, கொடுக்கன்ன, சருக்கன்ன, காட்டன்ன போன்ற வகைராக்கள் அதில் இருக்கின்றன. மங்கராஜ் வீட்டு வகை அப்படி என்ற ஒரு பிரிவு இருக்குது. அதில் மேக்கல்லன்ன, நல்லிமன்ன என்ற இரண்டு கோத்திரங்கள் உள்ளன. சலிமு சோமு வீட்டு வகைராக்களில் உட்பிரிவுகள் தெரியவில்லை. குறிமாசி வீட்டு வகையில் பெத்தொட்டி காட்டையா, சிவகாணி பாலப்பா, வந்த பாலமுத்து போன்ற கோத்திரங்கள் உள்ளன. சில்லன வீட்டு வகைராக்களில் எரசில்ல, நரசில்ல, பூத்தம்ம சில்ல, பூத்தனாகாச்சி சில்லா, நாரமுத்து சில்ல, தும்பி சில்ல, கோண சில்ல, உப்பிடி சில்ல, பொந்து சில்ல, கொடை சில்லா என்று அதில் பல கோத்திரங்கள் இருக்கின்றன. அனுப்ப கவுண்டர்கள் கிளைப்பிரிவு அறுபத்தி நான்கு ஆகும். அவைகளையும் காணலாம். கோவேறு, பொட்டியோரு, கொண்டியோரு, கெப்பத்தேரு, கொன்னையோரு, கட்டியோரு, அங்கதோரு, அவிஞ்சோரு, உனக்கையோரு, சக்கினோரு, சுருகியோரு, பொலியோரு, பெல்லேறு, பிரிஞ்சோரு, பிக்கலோரு, பூச்சியோரு, பெரினியோரு, போசியோரு, பொக்கிசோரு, பெல்லதேரு, மந்தியோரு, மன்னியோரு, முப்பிசோரு, திமுக்கலோரு, துண்டதோரு, எடனோரு, எம்மையோரு, துடிக்கலோரு, தொன்னையோரு, தொம்பிலியோரு, நன்னியோரு, நொணந்தோரு, சோளோரு, சந்தனோரு, சவுடியோரு, சலக்கியோரு, சன்னோரு, சாணியோரு, சல்லியோரு, சங்கியோரு, சிக்கலோரு, காலிஜோரு, கடிஜோரு, கோணியோரு, அக்களதோரு, ஆவினோரு, ஆனையோரு, உள்ளோரு, உரலோரு, துருவியோரு, துப்னதோரு, தொட்டியோரு, தாரியோரு, எகடோரு, ஏரியோரு, பண்ணையோரு, பானோரு, பாட்சோறு, மாரிஜோரு, இடுக்கலோரு, ஓம்ஜோரு, ராம்ஜோரு, நக்கலதோரு, தாசனோரு என வகைப்படும். இவைகள் அனைத்தும் கன்னட சொற்கள் ஆகும். இதில் ஒன்று முதல் முப்பத்தி இரண்டு கிளைகள் வரை உள்ளவர்கள் அண்ணன் தம்பி முறை. முப்பத்தி மூன்று முதல் அறுபத்தி நான்கு கிளை வரை உள்ளவர்கள் அண்ணன் தம்பி ஆகும். ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு அண்ணன் தம்பி முறைகள் இருக்கின்றன. முப்பத்தி மூன்று முதல் அறுபத்தி நான்கு அண்ணன் தம்பி, ஒன்று முதல் முப்பத்தி இரண்டு வரை உள்ளவர்கள், முப்பத்தி மூணு டு அறுபத்தி நான்கு வரை உள்ளவர்கள் சம்பந்தி முறையாகும். இவர்களின் திருமணமும் கலாச்சாரம் மரபு மாறாமல் கண்ணியத்தோடு நடத்தப்பட்டுதான் வருகின்றது. திருமணத்தின் போது வயது ஒரு பொருட்டல்ல. குழந்தை திருமணம் இன்னும் நடந்துதான் கொண்டிருக்கிறது. இரு குலத்தினரிடையே திருமண பொருத்தம் பார்க்கும்போது நேர் சுற்றம் என்ற ஒரு முறை பார்க்கப்படுகிறது. இதன்படி ஒரு குலத்தவர் அவருக்கு நேர் சுற்றம் இருக்கும் குலத்தினருடன் சம்பந்தம் செய்ய வேண்டும் என்ற கருத்து நிலவுகிறது. தற்போது வேறு சுற்றினத்திடனும் திருமணம் செய்வதும் நடக்கிறது. எர்ரி மாது கொடையாளி பொம்மு சில்ல இவர்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள். பாலமராஜு குஜ்ஜ பொம்மு இவர்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள். எரமாசி சின்ன பொம்மு கம்பராஜு இவர்களுக்குள்ளும், கலிமு சோமு மங்கராஜு இவர்களுக்குள்ளும், பல்லகதுப்பு நூட்டம குமாரலு இவர்களுக்குள்ளும் திருமண முறைகள் நடக்கின்றன. பசுப்பு கொட்டந்து, அதாவது மஞ்சள் அரைக்கும் சடங்கு நடக்கும். இதில் ஊரில் உள்ள உறவினர்கள் அனைவரும் கலந்து கொள்வார்கள். உரிமை தன் இனத்தவர்களை இசைப்பார். தெலுங்கு திருமண பாடல்களை பெண்கள் பாடுவார்கள். உரிமை இசைக்க பாட்டு பாட மஞ்சள் இழைக்கும் சடங்கு நடத்தப்படும். இதுதான் திருமண முறையில் இந்த சமுதாயத்தில் முதல் நாள் நடத்தப்படுவது. திருமண முறையில் இரண்டாவது நாள் நடத்துவது என்னவென்றால், திருமண நாள் முதல் நாளில் தொடங்கிய திருமணம் பல்வேறு சடங்குகளை கொண்டு இரண்டாம் நாளும் நடைபெறும். திருமணம் இரவு நேரங்களில் தான் நடப்பது இந்த இனத்தவர்களின் வழக்கமாக இருக்கிறது. திருமணத்தின் போது பிற இனத்தவர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஊரின் மந்தையில் அவரைப்பூ, அரசமர இலை, வேப்பமர இலை, புங்கை மர இலை போன்றவற்றில் குடில் அமைப்பார்கள். மணமகன் மணமகளுக்கு தனித்தனி குடில் அமைத்து தேவராட்டம் போன்ற ஆடல்களை ஆடுவார்கள். ஊர் பெரியவர்கள் சாலி பெத்து முன்னிலையில் அவர்கள் திருமணம் நடக்கும். பிராமணர்கள் ஆரிய சடங்கு முதலியவை இந்த மக்களால் இன்றளவும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இரவு நேரத்தில் தெலுங்கு மொழியில் பாட்டு பாட, உரிமை இசைக்க, பெண்கள் குலவையிட மாலை மாற்றிக் கொள்வார்கள் திருமணத்தில். தாலி கட்டும் வழக்கம் இந்த மக்களிடம் இல்லை. இருந்தாலும் தற்போது வேற்று சமுதாய மக்களின் பார்வைக்காக மஞ்சள் நாணை தற்போது அணிந்து கொள்கிறார்கள். பெரும்பாலான இடங்களில் மணமகன் தாலி கட்டுவது கிடையாது. அத்தை, நாத்தனார் போன்ற பெண்களே மணமகளுக்கு தாலி கட்டி விடுகிறார்கள். இரவு முழுவதும் தேவராட்டம் தவறாமல் நடைபெறும். சேவையாட்டம், கும்மி போன்றவையும் இரவு முழுவதும் நடத்துவார்கள். அம்மி மிதிப்பது, அருந்ததி பார்ப்பது, மணமகன் மணமகளின் காலில் மெட்டியிடுவது போன்ற எந்த சடங்கும் இவர்கள் சமுதாயத்தில் இல்லை. பெண்ணுக்கு ஆசாரிதான் மெட்டியிடுவார். மணமகன் காலில் மெட்டியிடும் வழக்கம் இவர்களிடம் உள்ளது. திருமணத்தின் போது வீர வாளை மணமகன் ஒன்றை கையில் எடுத்து வைத்திருப்பார். பெண் தலைக்கு முக்காடு போட்டு கொண்டிருப்பார். மணமகனுக்கு மார்பில் கவசம் கட்டுவர். தலையில் கங்கணம், எருக்கம்பூ, வேப்பம்பூ போன்றவை கட்டுவார்கள். மணமகன் தலைப்பாகை கட்டி கொண்டும் கவசம் அணிந்து கொண்டும் இருப்பார். பெண் மண்ணால் ஆன குடத்தை தலையில் வைத்திருப்பார். இது இவர்களின் திருமணம் முடியும் வரை கடைபிடிக்கப்படும் முறையாகும். இது காலங்காலமாக அந்த மரபு மீறாமல் வாழ்ந்து வருகின்றார்கள். மூன்றாவது நாள் மூன்றாவது நாள் இது சடங்குகளுக்கான நாள். கம்பளத்து சமுதாய மக்களின் திருமணங்களில் சடங்குகள் நிறைந்ததாக இருக்கும். ஊரில் உள்ள உறவினர்கள், சொந்த பந்தம் அனைவரும் மணமக்களுக்கு ஆசி வழங்கும் சடங்கு. ஒரு தட்டில் பால் வைத்து அதனை வெற்றிலை மூலம் தொட்டு மணமக்களின் மேல் தொட்டு உறவினர்கள் ஆசி கொடுப்பார்கள். இந்த சடங்கு செய்யும் முறை தெலுங்கு மொழியில் தங்கள் குல பெருமைகளையும் தங்கள் வரலாறுகளையும் தங்கள் குல வீரர்களையும் தங்கள் குலத்து உதவி செய்த மற்ற இனத்தவரையும் புகழ்ந்து பாடுவார்கள். இந்த சடங்கில் தங்கள் குல தெய்வங்களையும் முன்னோர்களையும் உரிமையோடு அழைப்பார்கள். இவர்களின் நம்பிக்கைப்படி தாங்கள் கடவுளின் பிள்ளைகள் என்றும், தாங்கள் சொன்னால் பலிக்கும் என்றும், தாங்கள் அழைத்தால் கடவுளே வருவார் என்று கூறி உரிமையோடும் அதிகாரத்தோடும் கடவுளை அழைத்து மணமக்களை வாழ்த்தி சொல்வார்கள். மரங்களால் வேயப்பட்ட குடிசையில் மணமகன் மணமகளுக்கு விளையாட்டு முதலியவற்றை செய்து உற்சாகப்படுவார்கள். பரிசு பொருட்களை பிறருக்கு கொடுத்து மகிழ்வார்கள். இவர்களின் திருமணம் ஆதி மக்கள் செய்த முறையில் நடக்கும். இன்றும் ஆதி காலத்தில் கடைபிடிக்கப்பட்ட மரபு கலாச்சார விதிமுறைகளை மீறாமல் இவர்கள் திருமணம் நடத்துகிறார்கள். இவர்களின் விஷ்ணுவையும் அவரின் அவதாரங்களையும் வழிபாடு செய்வதால் திருமண விருந்து பெரும்பாலும் சைவ உணவுகளை கொண்டிருக்கும். நல்ல நேரம், கெட்ட நேரம், ஜாதகம் பார்க்கும் முறை எதனையும் இந்த மக்கள் செய்வதில்லை. இதுபோல் திருமணம் பகல் இரவு என அவர்களுக்கு ஏற்ற நேரத்தை தேர்வு செய்து கொள்கிறார்கள். மணமக்கள் தங்கள் இனத்தில் காதல் செய்தால் அதனை இவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். பிற ஜாதிகளில் காதல் கொண்டால் அவர்களை ஏற்றுக்கொள்வதில்லை என்பதுடன் அவர்கள் இறந்து விட்டதாக கொண்டு இறந்தவருக்கு செய்யும் சடங்குகளை செய்து அவர்களை ஒதுக்கி விட்டுவிடும் வழக்கமும் உள்ளது. திருமணத்தில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை காணலாம். இவர்கள் திருமணம் தொடக்க காலத்தில் ஓராண்டு முழுதும் நடைபெற்றதாகவும் அது படிப்படியாக குறைந்து ஒரு நாள் மட்டும் நடைபெறுவதாக தேனி மாவட்டத்தில் உள்ள காப்பு மக்களிடையே செவிவழி செய்தியும் உண்டு. இவர்களின் திருமணத்தில் வரதட்சணைகள் கிடையாது. மண மகன் வீட்டினர் தான் திருமண நிகழ்ச்சியை நடத்துவார்கள். பழைய பழக்க வழக்கங்கள் தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மணமகன் மணமகளுக்கு காசு கொடுத்துதான் திருமணம் செய்ய முடியும். கம்பளத்து நாயக்கர்கள் பிராமணர்களை கொண்டு திருமணம் செய்வது இல்லை. திருமண நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள, அதாவது ஐயர்களை கொண்டு மந்திர ஊதி இவர்கள் செய்வதில்லை. திருமண நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள விடுவதில்லை என்பதையும் ஜாதி வினோதங்கள் என்ற பாரதியாரின் கட்டுரையில் குறிப்பிடுகின்றார். குழந்தை பிறப்பும் சடங்குகளும் இவர்கள் ஒரு சம்பிரதாய பழக்க வழக்க முறையை விழாவாக கொண்டாடும் பழக்கத்தை கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் குடும்ப கட்டுப்பாடு செய்து கொள்வதில் ஆர்வம் கொள்வதில்லை. இதற்கு இவர்களின் சாதி கட்டுப்பாடுகள் தான் காரணமாக இருக்கின்றது. இவர்கள் குழந்தைகளுக்கு குலதெய்வ பெயரை முதல் பெயராக வைத்துக் கொள்கின்றார்கள். வெளிப்பழக்கத்திற்கென புது பெயர்களை இரண்டாம் பெயராக வைத்துக் கொள்கிறார்கள். குழந்தை பிறந்த மூன்றாம் மாதத்தில் ஊஞ்சல் ஆட்டம் என்னும் ஒரு சடங்கு நடத்தப்படுகிறது. இதில் குழந்தைகளில் எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக குலப்பெருமை, வீரக்கதை போன்றவற்றை தெலுங்கில் பாடலாக பாடுகிறார்கள். குழந்தைக்கு ஒரு வயதில் மொட்டையிடும் பழக்கம் பிற ஜாதியினரைப் போல் இவர்களிடம் உள்ளது. குலதெய்வ கோயிலுக்கு சென்று ஆடு சேவல் பலியிட்டு பொங்கல் வைத்து குழந்தைக்கு மொட்டையிட்டு குழந்தையின் தாய் மாமனை சிறப்பித்து அவருக்கு கப்பம் பணம் செலுத்தி அதன் பிறகு தெய்வ வழிபாடு செய்யும் வழக்கம் இவர்களிடம் உண்டு. இறுதி சடங்கு செய்வதிலும் இவர்கள் கலாச்சாரத்தை இன்று மீறவில்லை. சுடுகாடு வரையில் பெண்களை அனுமதிக்கும் வழக்கம் இவர்களிடம் உள்ளது. இதற்கு பல காரணங்கள் சொல்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் கம்பளத்து சமுதாய மக்களால் சதி என்னும் உடன்கட்டை ஏறும் வழக்கம் இருந்து வந்ததாலும் பெண்களை மதித்து அவர்களும் சுடுகாடு வரை வரலாம் என்றும் பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்படுகின்றது. இவர்களின் உடல் எரிக்கப்படும். இறந்த மூன்றாம் நாள் உடல் புதைக்கப்பட்ட இடத்தில் நடுக்கல் நடுகின்றனர். இந்த நடுக்கல்லில் அவரின் பெயர், பிறந்த மற்றும் இறந்த நாள் குறித்த தகவல்கள், அவர்கள் செய்த சாதனை போன்ற தகவல்களும் இடம்பெறுகிறது.
பிற ஜாதிகளில் இறந்தவர்களின் பிள்ளைகள் மொட்டை போட்டுக் கொள்ளும் வழக்கம் உள்ளது. இவர்களிடம் இந்த வழக்கம் இல்லை. அதேபோல இறப்பு நிகழ்ச்சிகளில் பெரும்பாலும் இவர்கள் அழுவது கிடையாது. சக்கிலியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இந்த மக்களின் இறப்பில் வந்து ஒப்பாரி வைத்து அழுகார்கள் அழுவார்கள். தற்போது இந்த நடைமுறை மாறி வருகிறது. அதேபோல இவர்களின் இறுதி ஊர்வலம் மிக ஆடம்பரமாக நடக்கும். பறை மேளம், உருமி, உடுக்கை, பம்பை போன்ற இசைக்கருவிகள் இசைக்க முன்னே பொய்க்கால் குதிரை, மயிலாட்டம் போன்றவை ஆடிக்கொண்டு இறப்பு நிகழ்ச்சியை கூட இம்மக்கள் விமரிசையாக நடத்துவார்கள். இறப்புக்கு மொய் எழுதும் வழக்கமும் இவர்களிடம் உள்ளது. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை அடிப்படையில் தெலுங்கு மொழி பேசுபவர்களில் அதிக மக்கள் தொகை கொண்டுள்ளனர். குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தூத்துக்குடி போன்ற பகுதிகளில் மக்கள் தொகையில் பெருமளவில் இருந்து வருகின்றனர். மூன்றாவது பெரிய மக்கள் தொகை கொண்டவர்களாக கொல்லா இனத்தவர்களான தொட்டியர் மற்றும் கவரா காப்பு மட்டுமே இருந்துள்ளனர். அதேபோல சேலம், ஆத்தூர், கடலூர், நாமக்கல், கோவை, கரூர், திருச்சி, ஈரோடு, திருப்பூர் போன்ற பகுதிகளில் அதிக அளவில் வாழ்கின்றார்கள். இது மட்டுமல்லாது திருநெல்வேலி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் போன்ற இடங்களிலும் தமிழகம் முழுவதும் இவர்கள் வாழ்கின்றார்கள். இவர்களின் கிளை ஜாதியான பலிஜா, கவரா, காப்பு போன்றவற்றையும் சேர்த்து மக்கள் தொகை கணக்கெடுத்தால் இவர்கள் தமிழகத்தில் பெரிய மக்கள் தொகை உள்ள சமுதாயமாக இருப்பார்கள். குலதெய்வ வழிபாட்டில் இந்த சமுதாயத்தினர் நம்பிக்கை வைத்துள்ளனர். குலதெய்வங்களை பற்றி காணலாம். ராஜகம்பளம் சாதியினர் தங்களின் குல தெய்வங்களாக கீழ்காணும் தெய்வங்களை வழிபடுகின்றார்கள். இர்ரி காணி கொண்டு காட்டம்மா, கொடையானி பொம்மு, பேரவாடி அக்கவாறு அந்த சமுதாயத்தினர், காடேரி பொம்மு, ஏறத்தம்மைய பொம்மைய, குஜ்ஜ பொம்மு, வெள்ள குஞ்சர பொம்மைய சாமி, கம்பராஜு ரங்கநாதர் சுவாமி, எரமாசி காமட்டவால் சாமி, மங்கராஜு கெட்டவைய, களிமிசோமு, தத்தலூட்டி கண்ணகாரு, பல்லகானி லகுவம்மா, குறிமாசி பைட்டம்ம, சில்லண்ண சீப்பளம்ம, தொழுவ நாயக்கர் ஜக்கம்மாள் போன்ற குல தெய்வங்களை இவர்கள் வணங்கி வருகிறார்கள். ஒவ்வொரு வகையறாக்கள் ஒவ்வொரு உட்பிரிவுக்கும் ஒவ்வொரு குலசாமி இருக்கின்றன. இவ்வாறாக இவர்கள் குலதெய்வங்களை வழிபட்டாலும் ஜக்கம்மா தேவி, பொம்மாக்கா போன்ற தெய்வத்தினை ஜாதியின் போது தெய்வமாக கொண்டுள்ளனர். ராஜகம்பளம் இனத்தில் உள்ளவர்கள் அனைவருமே வைணவ கோத்திரத்தை உடையவர்கள். இருந்தாலும் சைவ வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்வார்கள். அனுப்ப கவுடா இன பொது தெய்வம் ஒன்றம்மாள் தொட்டராயர் ஆகும். மேலும் குலதெய்வங்கள் உத்தண்டராயர், அழகர் மாலமுத்து, பொம்மையசாமி, பொம்மக்கால், பொன்னர் சங்கர், கருப்பராயன், கொண்டம்மாள், கொண்டப்பன், கொண்டத்துகாளி, கொண்டுராம், வையம்மாள், சங்கையா சாமி போன்ற குலதெய்வங்களும் இவர்கள் வணங்கி வருகின்றார்கள்.
இந்த சமுதாயத்தினர் ஒரு குழுவாக தங்களுக்கென ஒரு பகுதியை உருவாக்கி கொண்டு அங்கு தனியாக வசித்து வந்தனர். இதனால் இவர்கள் பிற ஜாதியினரை தங்கள் ஊருக்குள் அனுமதிக்காமல் இருந்து வந்தனர். இந்த ஜாதிய பெண்களை மாதவிலக்கு காலத்தில் ஊரின் ஒரு பகுதியில் தனியாக தனிமைப்படுத்தி வைக்கும் வழக்கமும் இந்த சமுதாயத்திடம் இருந்திருக்கிறது. தற்போது இந்த நிலை மாறியுள்ளது. கல்வியில் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ள இவர்கள் அகமண முறையை தீவிரமாக பின்பற்றி வருகின்றனர். நாட்டுப்புற பாடல்களில் இவர்கள் பிரபலமடைந்தவர்கள். தமிழில் வழங்கும் பல நூல்களில், குறிப்பாக குரு தெய்வ வழிபாடுகளில் கம்பளத்து மக்களின் பெருமைகள் மற்றும் அவர்களின் பழக்க வழக்கம் பொறிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக கொங்கு நாட்டில் வழங்கப்படும் பொன்னர் சங்கர் உடுக்கை அடி பாடல்களில் கம்பளத்தார் மக்களின் பெருமைகளை அறியலாம். அதேபோல் காத்தவராயன் கதையில் வரும் சின்னானும் தொட்டியர் இனத்தவர். அவர் தாழ்த்தப்பட்ட பெண்ணை காதலித்ததால் அவரை கொலை செய்து விடுகின்றனர். அதேபோல சக்கிலியர் இனத்தை சேர்ந்த மதுரை வீரன் கம்பளத்து இன பெண்ணான பொம்மியை காதலித்ததால் அவரை Thirumalai nayakkar கொலை செய்து விடுகிறார். இது போன்ற நாட்டு பழைய வரலாறுகளை நாட்டுப்புற பாடல்களில் அவர்கள் பாடுவார்கள். இவர்கள் தேவராட்டம் மிகவும் இந்த சமுதாயத்தில் பிரபலமாகும். கம்பளத்து நாயக்கர்கள் என்னும் இந்த சமுதாயத்தினர் தேவராட்டம் என்னும் ஒரு வகை நடனம் ஆடுகின்றனர். இவர்கள் வீட்டு விழாக்களில் இந்த நடனம் ஒரு முக்கிய நிகழ்ச்சியாக இருக்கிறது. இது தவிர சேவையாட்டம், சேர்வையாட்டம், எக்கால கூத்து, கும்மியாட்டம் போன்ற கலைகளில் கைதேர்ந்தவராக இருக்கிறார்கள். இவர்களாலேயே ராஜபாளையம் நாய் மிகவும் பிரபலமடைந்தது. தமிழ்நாட்டில் குடியேறிய ராஜகம்பள இனத்தவனரை சேர்ந்தவர்கள் வேட்டையாடுவதை விருப்பமாக கொண்டு இருக்கும் இனத்தவர்கள். இவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும் நிலையில் தங்களோடு ஒரு வகையான வேட்டை நாய்களை கொண்டு வந்தனர். இவர்கள் அதிக அளவில் ராஜபாளையம் பகுதிக்கு அருகில் உள்ள சிப்பிப்பாறை என்னும் ஊரில் இருந்து வந்ததால் இவர்கள் வளர்க்கும் நாய் ராஜபாளையம் நாய் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த வகையான நாய்கள் வேட்டைக்கு மட்டுமே பெரும்பாலும் பயன்படுத்தப்படும். இந்த வகையான நாய்கள் தமிழ்நாட்டில் புகழடைந்து ஒரு வகையான நாய் இனத்தினை சேர்த்ததாக கருதப்படுகிறது. ராஜபாளையம் அதாவது அந்த பகுதியில் பேரைய சிப்பிப்பாறை நாயை தமிழகத்துக்கு கொண்டு வந்த சமுதாயத்தினரே இவர்கள்தான் ஆகும். இவர்களில் மிகவும் குறிப்பிடத்தக்க சமுதாய தலைவர்கள், தியாகிகள், மன்னர்கள் இருக்கிறார்கள். சரித்திர காலத்தவர்களை காணலாம். வீரபாண்டிய கட்டபொம்மன் சுதந்திர போராட்ட வீரர், ஊமைத்துரை கட்டபொம்முவின் தம்பி மற்றும் விடுதலை வீரர், விருப்பாச்சி கோபால நாயக்கர் பாளையக்கார படையமைத்து ஆங்கிலேயரை எதிர்த்தவர், எட்டப்ப நாயக்கர் தமிழ் பற்று கொண்ட தெலுங்கு ஆவார், ஒன்னம்மாள் தொட்டராயர் விஜயநகர பேரரசில் தென்னாட்டை நீதியுடனும் நேர்மையுடனும் தெய்வீக சக்தியுடனும் ஆண்டு பல விருதினை பெற்றவர்கள். குறிப்பாக ராயர், பாண்டியர் ஆகிய பட்டம் தொட்டியையின் ஒன்னு கே ராமு இவர்கள் பெரும் மாவீரனாக யாராலும் வெல்ல முடியாத வானாதி ராயனையே வென்று வானாதி கோட்டையை பரிசாக பெற்றவர். இவர் ஒன்னமால் தொட்டராயரின் புதல்வராகும். இவர்கள் ராஜகம்பள அல்லிகுல அனுப்ப கவுண்டர் வம்சமாகும். மதுரை கள்ளழகர் ஆபரணங்களை மன்னர் காலத்திலிருந்து இன்று வரை பாதுகாத்து வருவது வெள்ளியங்குன்றம் ஜமீன்தார் அனுப்ப கவுண்டர் சமுதாயத்தினர் ஆகும். இந்த சமுதாயத்தில் பல அமைப்புகள் உள்ளன. வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டுக் கழகம், ராஜகம்பள மேன்மக்கள் கல்வி அறக்கட்டளை, கம்பள விருட்சம் அறக்கட்டளை போன்றவை செயல்படுகின்றன. அரசியலில் பலர் பிரபலம் அடைந்துள்ளனர். கே சுப்பு முன்னாள் அமைச்சர், விடுதலை களம் தொட்டிய நாயக்கர்களுக்கான கட்சி, கம்பளத்தார் சத்திரிய சங்கம், கம்பளத்தார் சமூக முன்னேற்ற சங்கம், ராஜகம்பள மேன்மக்கள் கல்வி அறக்கட்டளை, நாயக்கர் நாயுடு பேரவை போன்றவைகள் இந்த சமுதாயத்தில் மக்களுக்கு உதவிகரமாக இருக்கும் அரசியல் அமைப்புகளாகும். அரசியல் பிரபலம் அடைந்தவர்களும் ஆகும்.